நீங்க சூத்திரனா வைப்பாட்டி மக்கள் அர்த்தம்டான்னு பெரியார் சொல்லுவார். நம்மை தாசி புத்தர்கள் என்று சொல்லுகிறான் என்று சொல்லுவார். ஆனால் நம்முடைய சட்ட புத்தகம் இந்து லாவலி அதுதான் இருக்கு, அதில் அப்படித்தான் எழுதி வைத்திருக்கிறான். எனவே இப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்கான இன இழிவு ஒழிப்பு இயக்கம்தான் பெரியார் இயக்கம். மற்றதெல்லாம் துணையாக நாம் சேர்த்து கொண்டோம். மற்ற கொள்கையெல்லாம் வந்தபோது அதனோடு இணையான துணையான கொள்கைகள். ஜாதி ஒழிப்பும் பெண் விடுதலையும் தான் பெரியார் இயக்கத்தின் அடிப்படை கொள்கைகள். அதற்கு மேல் பொது உடைமை சமுதாயம் என்பதும் தனித்தமிழ் நாடு என்பதும் அதன் வழியாக வந்த மற்றவை. எனவே இப்படிப்பட்ட கொள்கைகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்து கொண்டு எங்களை போன்ற இயக்கங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்பதுதான். அதற்குள்ள கூட்டம் முடிஞ்சிச்சு வந்துட்டாங்க. ஏன்னா அது திருவிழான்னா எப்போ வேணாலும் வச்சுக்கலாம், இங்கே நம்ம பேசுறது பத்து மணி வரைக்கும் தான் பேசணும். எனவே அந்த சட்டத்தின்படி பத்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் எந்த ஒளிபெருக்கும் வைக்கக்கூடாது என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பும் சட்டமும் அதுதான். எனவே நாமும் சட்டத்தை மதிப்போம். இந்த எங்களுடைய கொள்கைகளை எடுத்துச் சொல்லுகிற இந்த வாய்ப்பில் உங்களிடம் மீண்டும் மீண்டும் கேட்பது, இப்படிப்பட்ட இன ஒழிப்பு போரானாலும் ஜாதி ஒழிப்பு போராக இருந்தாலும் தமிழர் இன உரிமை போராக இருந்தாலும் நடக்கிற போராட்டங்கள் எந்த இயக்கம் நடந்தாலும் அதில் நீங்கள் சேர்ந்து போராடுங்கள். போராட முடியாதவர்கள் இந்த நியாயங்களை எடுத்து மற்றவரிடம் விளக்குங்கள். போராடுகிற எங்களை போன்ற இயக்கங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் என்ற வேண்டுகோளோடு நிறை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதுவாரம் சிறப்பான வகையிலே பல்வேறு கருத்துக்களையும் தீர்மானத்தையும் விளக்கி கூறிய எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், அதே போல இங்கே அடாது மழை பெய்தாலும் விடாது இந்த பிரச்சாரத்தை நாங்கள் நின்று கேட்டுக்கொண்டுதான் இருப்போம் என்ற வகையில இந்த எங்களுடைய பொதுமக்களுக்கு உதவிய இந்த பெட்ரோல் பங்கினுடைய அதிபர் அவர்களுக்கும், அதே சமயத்தில் எங்களுக்கு சிறப்பான வகையில் பாதுகாப்பு கொடுத்த அதிகாரிகளுக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி சொல்றதுக்கு முன்னாடி போன வாரத்தில் இந்த பீட்டு போலீஸில் எங்களுடைய ஓட்டுநர் மணிங்கிறவர் இரவு பதினோரு மணிக்கு துரசாமண்ணனை கொண்டாந்து வீட்டில் இறக்கிட்டு பஸ்ஸுக்காக நின்றுருக்காரு. அப்போ அவரை வந்து அந்த அதிகாரி செக் பண்ணும்போது, ஐயாசாமி அவர் பேரு, காவல்துறை சார்ந்தவர், நீ வந்து எங்க போயிட்டு வர்ற என்ன, அதெல்லாம் நாங்கள் சரி அதெல்லாம் கரெக்டாக அந்த மணி ஓட்டுநர் சொல்லியிருக்காரு. சொல்லும்போது இந்த விளக்கத்தெல்லாம் கேட்டுட்டு நீ என்ன ஜாதின்னு கேட்டிருக்காரு அந்த ஐயாசாமிங்கிற காவல்துறை அதிகாரி, காவலர்.
அதற்கு பிறகு அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதையெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா அவர் கருப்பு சட்டையும் போட்டிருக்காரு. அந்த கருப்பு சட்டைக்கு உரிய அந்த கோபத்தோட இதையெல்லாம் நீங்க கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான அதிகாரம் இல்லைன்னு சொன்னதோட பஸ் வந்துருச்சு, ஏறி போயிட்டாரு. போயிட்டு அவருக்கு ஆத்திர அடங்கலை வீட்டுல போய் அவங்க அம்மாட்ட இந்த மாதிரி போலீஸ்காரர் ஒருத்தர் என்னை குறுக்காட்டி கேட்டாரு, கேட்டதுக்கெல்லாம் நான் டிரைவிங் லைசன்ஸ் கூட எடுத்து காமிச்சேன், அதுக்கு பிறகு கூட அவர் என்ன ஜாதின்னு கேட்டாரு அப்படின்னு அந்த ஆதிக்க அந்த மனோபாவத்தோட அந்த காவல் நடந்து கொண்டாரு. இது என்னம்மா காரணம்னு கேட்டப்போ அந்த அம்மா சுருக்கமா சொல்லியிருக்காங்க, அட பைத்தியாரா, அவர் நீ ஆள் அழகா இருக்கிற, அவர் ஏதாவது பொண்ணுக்குன்னு வச்சிருப்பாரு, அதனால நீ வந்து என்ன ஜாதின்னு கேட்டிருக்காரு, நீ கவலைப்படாத, நீ போய் துரசாமன்கிட்ட கேளு, அவர் முகில்ராஸ் மூலியமா அவர்கிட்ட ஏதாவது பொண்ணுக்குன்னு இருக்குதான்னு கேட்டு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா எங்களுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் முகில்ராசுக்கு நீங்க தகவலை கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த ஏற்பாட்டை செஞ்சு கொடுப்பாங்க இந்த நேரத்துல கேட்டுக்கிட்டு, இது மாதிரியான அந்த பிற்போக்குத்தனமான காவலர்களுக்கு.